அதாவது வந்துங்க, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் அன்றாடு நடக்கிறது என்ன தெரியுமா? நான் வந்து அந்த ரோட்டில் தான் டெய்லியும் போகிறேன், டெய்லி வாரேன். அதை வந்து நான் கவனிச்சிருக்கேன். ஆனால் எத்தனை பேர் நீங்கள் எல்லாம் கவனிச்சிருக்கீங்கங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நம்ம வந்து அன்றாட போகிற ரோட்டில் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அந்த பக்கம் அந்த சடலத்தை எடுத்துகிட்டு போவாங்க. அப்போது எப்பயோ ஒரு தடவை தான் பார்க்குற மாதிரி தோணும். ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அந்த ரோட்டில் சடலம் போன தடம் நமக்கு எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது வந்து அந்த ஆத்மா மேலே போட்ட பூக்கள், மாலைகள் விழுந்து ரோட்டில் கிடக்கிறத நான் டெய்லியும் பார்க்குறேன், டெய்லியும் அதை கவனிக்கிறேன். அதை நீங்கள் எல்லாம் கவனிச்சிருக்கீங்களா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது யாரை என்ன வேணாலும் பேசிடலாங்க, ஒரு செகண்டு தான் நம்ம பேசுகிறதுக்கு நம்ம நேரம் ஆகாது. ஆனால் நம்ம யோசித்து பார்க்கணும், இதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்னங்கிறது. சில பேர் நினைக்கிறாங்க 1000 வருடங்கள் நம்ம உயிரோடு இருப்போம் அப்படின்னு நினச்சி வார்த்தைகளை அள்ளி கொட்டிடுறாங்க. அதாவது அன்பாக பேசிட்டா பரவாயில்ல, அந்த வார்த்தைகளை நம்ம மறக்க முடியாத அளவுக்கு நம்ம மனசை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு பேசிடுறாங்க. அப்போது அவங்களுக்கெல்லாம் அது தெரிய மாட்டேங்குது, வாழ்க்கை இவ்வளவுதான் அப்படி. அந்த ரோட்டில் நம்ம நடக்கிறோம், அடுத்து நம்மளுடைய முடிவுகள் முடிஞ்சதுன்னா லாஸ்ட்டு சடலமாக அந்த ரோட்டில் போகிறோம், அவ்வளவுதாங்க வாழ்க்கை. இது உண்மையா இல்லையா? ஆனால் அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்து நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு நினச்சி வாழ்கிறாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை வாழக்கூடாதுங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது உதவி செய்யணும். உதவி செய்ய முடியலையா ஓத்திரம் பண்ணாமல் ஒதுங்கி போயிடணும், சரிங்களா? அப்படி யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களோட எண்ணங்கள்லாம் என்ன தெரியுமா? அதாவது வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அந்த பீஸ்ஃபுல் சந்தோஷங்கிறதெல்லாம் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அடுத்தவங்கள மனசை புண்படுத்திக்கிட்டு நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருந்து சந்தோஷமாக இருந்து எந்த பிரயோஜனமே கிடையாது. அடுத்தவங்க மனசை புண்படுத்திட்டு நீங்கள் அந்த மாதிரி இருக்கணும்னா அது பாவத்தை சம்பாரிச்சிட்டு நீங்கள் அப்படி இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால் சில பேர் இந்த மாதிரிலாம் வந்து எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய கொள்கை. நம்மளால் முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி செய்யணும், இல்லையா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியாக போயிடணும். அதுதாங்க நல்லது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது இப்படிங்கிறவங்களாட்டி நம்மக்கிட்ட காணாமல் போயிடும். அந்த நொடியை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். அதுதான் என்னுடைய ஒரு கொள்கை. ஆனால் கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், பழகுன உறவுகளாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, 1000 வருஷம் நம்ம இருக்க போகிறோம் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. அடுத்த நொடி நமக்கு சொந்தம் இல்லை. இருக்கிற இந்த நொடியை நம்ம சந்தோஷமாக யார் மனசையும் காயப்படுத்தாமல் நம்ம வாழ்ந்துட்டு போகணுங்கிறத நம்ம நம்ம இந்த பூமியில் நம்மளைய விதைச்ச தாய் தகப்பனுக்கு, பழகுன சொந்தங்களுக்கு, கூட பிறந்த உறவுகளுக்கு, இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் நன்மையை செஞ்சுட்டு, நன்மை என்ன நம்மளால் முடிஞ்சால் அந்த நன்மையை செய்யணும். இல்லையா நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக போயிருங்க, யார் மனசையும் யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. ஆனால் நிறையா பேர் நம்ம என்ன தான் பேசினாலுங்க அவங்க செய்கிறத செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்காங்க. ரொம்ப பேர் யாருமே வந்து அதை கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்கங்கிறது தான் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசு தான், அதாவது வந்து வேலைக்கு போன வீட்டுக்கார் வீட்டுக்கு வந்துடுவாருன்னு அந்த பொண்ணு அவ்வளோ ஒரு ஆவலாக அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது. ஆனால் அந்த கணவன் வந்து இறந்து வரும்போது அந்த அந்த வலிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்பங்க. அதெல்லாம் அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அந்த வலிகள் என்னங்கிறது தெரியும். பேசுகிறவங்க ரொம்ப ஈஸியாக பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பேசாதீங்க. ஒரு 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 கணவனை இழந்த பொண்ணை அசிங்கமாக எந்த ஒரு வார்த்தையும் சொல்லி பேசாதீங்க. அது ரொம்ப ரொம்ப பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கு அர்த்தம், சரிங்களா? அதனால் யார் மனசையும் யாரும் புண்படுத்தக்கூடாது. அன்பாக இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும். இந்த பூமியில் நம்ம என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. வரும்போது 2 பேர்த்தோடு வரோம், போகும்போது 4 பேர்த்தோடு போகிறோம் இல்லையா? அதனால தயவு செய்து இனிமேல் யார் மனசையும் யாருக்கும் புண்படுத்தாதீங்க. சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா இதை நான் வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சேன் உங்ககிட்ட, அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு. சில பேர் இப்படி தாங்க நடந்துக்கிறாங்க. ரோட்டில் அன்றாடு நம்ம நடந்து வர்ற ரோட்டில் இவ்வளோ நடக்குது, இவ்வளோ பூக்கள் கிடக்குது அந்த வழியில். ஒரு நாளைக்கு இந்த வழியிலையும் தான் நம்ம போயிட்டு திரும்பி வரமாட்டோங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குதுங்க. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் நிஜம், இதுதான் நம்ம வாழ்கிற வாழ்க்கை. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி. பாய்.